எல்லோரும் எங்களை கேட்கிறார்கள், ஏன் சத்தமாக பேசுகிறார்கள்? சத்தியத்தை பேசுகிறோம், அதனால் அதை சத்தமாக பேசுகிறோம். உண்மையை பேசுகிறோம், அதை உரக்க பேசுகிறோம், ஓங்கி பேசுகிறோம். உரிமை பெற்று வாழ்கிறவன் பேசுவதற்கும் ஒரு அடிமை உரிமைக்காக பேசுவதற்கும் வேறுபாடுகள் இருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு அடிமை, இன்று நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக என் தாய் நிலத்திலே மீள முடியாது, எழ முடியாது, வீழ்ந்து கிடக்கிற அடிமை. அதிலும் இன்னும் கொடுமை, நான் அடிமை என்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அடிமை. இன்னும் இன்னும் கொடிய அடிமை, நான் அடிமையாக வாழ்வதே அருமையான சுதந்திரம் என்று நினைத்துக் கொண்டு வாழ்கிற ஒரு அடிமை. எந்த இன வரலாற்றில் இப்படி நிகழ்ந்திருக்கிறது? ஒரு இன மக்களை திரட்டி வைத்துக் கொண்டு நீங்கள் தமிழர்கள், நீங்கள் தமிழர்கள், நீங்கள் தமிழர்கள் என்று சொல்லுகிற ஒரு கொடுமை உலகத்தில் எந்த இனத்திற்கும் நிகழ்ந்ததில்லை. எல்லோரும் ஈக்கு தெரியும், ஈ ஈ எறும்போட சேர்றதில்லை, எறும்பு ஈயோட சேர்றதில்லை. இவனுக்கு பிரச்சனையே எப்படின்னா, எல்லாரும் தனித்தனியா வாழ்வான், ஆனா கூடி செயல் செய்வான். தமிழன் கூடி வாழ்வான், தனித்தனியா வேலை செய்வான். இதான் இவன்கிட்ட இருக்கிற பிரச்சனையே. இவன் வெல்லாது போனது காரணமே அதுதான். முத்துக்குமாரின் மரணம் வந்து அவன் சாகல, அவன் சாகல, இந்த தமிழ் சமூகம் அவனை சாகடித்தது. இந்த நாட்டை ஆள்கிற அதிகாரத்தில் இருந்தவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் அவனை கொன்றார்கள். அவன் சாகல. இங்கு விவசாயிகள் தற்கொலை செய்கிறார்கள், விவசாயி தற்கொலை செய்கிறார்கள் என்று பைத்தியக்காரனா அவன்? சாகடித்தார்களடா என் அன்பு சொந்தங்களே, என் அருமை பெற்றோர்களே, விவசாயிகளை கொலை செய்தார்கள் இந்த நாட்டை ஆளுகிறவர்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓராண்டு ஈராண்டு கால சதி இல்ல, ஐம்பது ஆண்டுகளாக அவனுக்கு சிறுக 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 விஷம் வைத்துக் கொன்றார்கள்.